திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கலப்பட நெய் விநியோகம், நன்கொடை திருட்டு சர்ச்சையை தொடர்ந்து பட்டு சால்வை விநியோகத்திலும் மோசடி நடந்திருப்பது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், நன்கொடையாளர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பட்டு சால்வை அணிவிக்கப்படுவது வழக்கம். வேத சீர்வசனம் போன்ற முக்கிய சடங்குகளின் போதும் பட்டு சால்வை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தூய மல்பெரி பட்டு நூலில் நிர்ணயிக்கப்பட்ட வடிவம், அளவு, எடை, டிசைன்களில் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் தேவஸ்தானம் அறக்கட்டளை சார்பில் சால்வைகள் கொள்முதல் செய்யப்பட்டு வந்தன. இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளாக திருப்பதி கோவிலில் முக்கிய பிரமுகர்களுக்கு போர்த்தப்பட்ட சால்வை பட்டு சால்வையே இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பட்டு சால்வைகள் குறித்து சந்தேகம் எழுந்ததை தொடர்ந்து கோவிலின் ஊழல் தடுப்பு பிரிவினர் விசாரணை நடத்தினர். பட்டு சால்வை என கூறி வழங்கப்பட்ட துணிகளை மத்திய பட்டு பகுப்பாய்வு வாரியத்திற்கு அனுப்பப்பட்டு சோதனை செய்தனர். அதில் சால்வையானது தூய மல்பரி பட்டு நூலுக்கு பதிலாக 100% பாலிஸ்டரால் செய்யப்பட்டிருப்பது அம்பலமானது. சித்தூர் மாவட்டம் நகரியில் உள்ள VRS export என்ற ஒரே ஒரு நிறுவனம் மட்டுமே இந்த சால்வைகளை திருப்பதி கோவிலுக்கு விநியோகித்து வந்துள்ளது. வெறும் 350 ரூபாய் மதிப்பிலான பாலிஸ்டர் சால்வையை பட்டு சால்வை என கூறி 1300 ரூபாய் கட்டணம் வசூலித்துள்ளனர். 2015ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை தேவஸ்தானத்திற்கு 54 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பாலிஸ்டர் சால்வையை விநியோகித்து மோசடியில் ஈடுபட்டிருப்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த ஒப்பந்தத்தை திருப்பதி தேவஸ்தானம் ரத்து செய்துவிட்டதாக தேவஸ்தான தலைவர் PR Naidu தெரிவித்தார்.
I sent my person to the manufacturer and we purchased the 100 shawls in the same manufacturer. He has given 350 rupees per piece. The same shawls is supplying to the TTD around 1334. Means each shawl is collecting 1000 rupees. Like that, see, every year we are buying more than 20 crores rupees of worth of shawls.
பட்டு சால்வை மோசடி குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் PR Naidu கூறினார். திருப்பதி லட்டுவில் விலங்கு கொழுப்பு உள்ள நெய் பயன்படுத்தியது, உண்டியல் காணிக்கை 100 கோடி ரூபாய் வரை திருட்டு சர்ச்சைகளைத் தொடர்ந்து தற்பொழுது பட்டு சால்வை ஊழல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.